டவுட் ஆச்சு, ரெக்கார்ட் கொடுக்கல. viruchigam rasi.
விருச்சிக ராசி, விருச்சிக லக்னம். ஒரு கட்சியில இருக்கீங்க, 4 பேர்த்த வச்சு வேலை வாங்குறீங்க, நீங்க பெரிய தொழில் அதிபரா இருக்கீங்க அப்படின்னாவே விருச்சிகம் தான். இந்த விருச்சிகம் அப்படிங்கிறது ஆளுமை திறன் உள்ள ஒரு ராசி. அந்த லக்னத்துல பிறந்தாலும் சரி, ராசியில இருந்தாலும் ஆளுமை. ஆனா என்ன சொல்லுவாங்கன்னா, காலபுருஷனுக்கு மேசத்திலிருந்து பார்த்தா 8ஆம் இடம், 8னா கண்டம், ஆயிலுக்கு உண்டான ஒரு அமைப்பு, இது எல்லாமே சொல்லுவாங்க. ஓகே, அந்த கண்டம் அப்படிங்கும் போது அங்க அதிர்ஷ்டம் அப்படிங்கக்கூடிய ஒரு வேர்டு இருக்கு. அப்போ அதிர்ஷ்டத்தையும் உங்களோட பின்தொடர்ந்து வரக்கூடியது விருச்சிகம். எப்படின்னா ரொம்ப கீழே டவுனா இறங்கிடுவீங்க, ரொம்ப டவுன், என்னோட பிசினஸ்ல ரொம்ப டவுன் ஆயிட்ட அப்படின்னா கண்டிப்பா ஒரு கட்டத்துல அதை விட 4 மடங்கு முன்னேறுவீங்க. இது விருச்சிகத்துல இருக்கிறவங்க எல்லாம் நீங்க வாங்க, லைனுக்கு வாங்க, அவங்கெல்லாம் இதை நான் கமெண்ட் பண்ணுங்க, நான் ரொம்ப டவுன் ஆயிட்டேன் மேடம், என்ன ஒரு 10 பேர்த்த வச்சு நான் வேலை செஞ்சுட்டு இருந்தேன், ஆனா இன்னைக்கு எனக்கு வந்து 2 பேர் கூட இல்லைன்னா திரும்பவும் நீங்க முயற்சி செய்த அந்த இடத்த நீங்க அதுக்கு மேல அனுபவிப்பீங்க. ஏன்னா அதுக்கு ஒரு பவர் அங்க இருக்கு. சரி, இவங்களுக்கு ஒரு தீராத பிரச்சனை இருக்கு, எனக்கு இந்த பிரச்சனை மட்டும் தீர்ந்துருச்சுன்னா நான் லைஃப்ல நல்லா செட்டில் ஆயிடுவேன் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அதுல இந்த விருச்சிக ராசி, விருச்சிக லக்னம் அப்படி இருக்கிறவங்க எந்த மாதிரி கோயிலுக்கு நான் போனா நல்லது அப்படின்னா, நீங்க மலை மேல இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு போகணும். மலை மேல் இருக்கும் முருகன், புரியுதுங்களா? விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்துக்காரங்களுக்கு அவ்வளோ ஒரு பவர் இருக்கு. அதே மாதிரி அவங்க கிட்ட இருந்து ஒரு விஷயத்த நீங்க வெளி கொண்டு வரவே முடியாது, அவங்களுக்குள்ள பர்சனல் அதிகமா இருக்கும். இந்த காலகட்டத்துல எனக்கு வெளியில வேலை கிடைக்கல, ஒரு ஃபாரின் போறதுக்கு அமைப்பு கிடைக்கலன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாமே கண்டிப்பா வேலையோ இல்லை எதிர்பார்க்கிற விஷயமோ சொத்தோ ஏதோ ஒண்ணு கண்டிப்பா வரக்கூடிய யோகம் இந்த காலகட்டத்துல இருக்கு. அப்ப நீங்க எந்த மாதிரி கடவுளை கும்பிடணும்? மலை மேல் இருக்கும் முருகனை கும்பிட்டு வரும்போது உங்களுக்கு ஈஸியா வந்து பிரபஞ்ச சக்தி உங்களுக்குள்ள ஈர்த்துக்கும். சரி, இப்ப இதெல்லாம் சொல்றாங்க, இந்த கடவுளை மட்டும்தான் நான் கும்பிடணுமா, வேற கடவுளை கும்பிடக்கூடாதா அப்படின்னா அப்படி கிடையாது. ஒரு தீராத பிரச்சனைக்கு ஒரு தீர்வுக்காக ஒரு கோயில் ஒரு 11 வாரம் இல்ல 7 வாரம் போக சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நான் கொடுக்கக்கூடிய கடவுளை நீங்க ஒரு 9 வாரமோ 11 வாரமோ இல்ல 27 வாரமோ நீங்க போயிட்டு வாங்க, அந்த பிரச்சனை உங்களுக்கு சால்வ் ஆயிடும். அப்ப எப்பெல்லாம் எனக்கு பிரச்சனை வருது அதை நான் தீர்க்கணும் அப்படின்னா அந்த மாதிரி ஒரு ஃபாலோ பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அப்ப மலை மேல ஏறக்கூடிய அமைப்பு எல்லாமே என்ன ஆகும் அப்படின்னா, மலை மேல பிரபஞ்ச சக்தி அதிகமா இருக்கு. மலையில ஏறும் போது நம்மளுடைய பிராணவாயு குறையும், ஆனா அதிகமான சக்தி அங்க இருக்கு. எனர்ஜி நம்மளுக்கு ரொம்ப வரும். எனர்ஜி அப்படியே போகிற மாதிரி இருந்தாலும் மலையில ஏறினதுக்கு அப்புறம் எனர்ஜி வரும். சரி, இந்த கோயிலுகளுக்கு போகும்போது என்ன எடுத்துட்டு போகணும்னா பால் எடுத்துட்டு போகணும். பால் கொண்டு போங்க. எப்பவுமே மலை மேல இருக்கக்கூடிய முருகனுக்கு பால் அபிஷேகம் ரொம்ப விசேஷம். அப்ப நீங்க எப்ப பால் அபிஷேகம் பண்றாங்களோ அந்த நாள் பார்த்து போய் பால் அவங்க கையால பால் அபிஷேகம் கொண்டு போய் கொடுக்கும் போது ஒரு மாதிரி நல்ல ஒரு தன்மை சொல்றாங்க இல்லையா, பால் மாதிரி குணம், தண்ணி மாதிரி ஒரு எண்ணம், இப்படி எல்லாம் சொல்றாங்க இல்லையா? அப்படி உங்களுக்கு பாலாறு ஓடும். உங்க வீட்டுல செல்வம் செழிப்போட இருக்கும், வம்ச விருத்தி இருக்கும், பிரச்சனைகள் தீரும். உங்களை சுத்தி நிறைய பேர் இருப்பாங்க, நல்ல எண்ணங்கள் உடையவங்களா மட்டுமே இருப்பாங்க. சரிங்களா? நீங்க இந்த மாதிரி ஒரு கோயிலுக்கு போகணும். நீங்க கும்பிடவே ஒரு வருஷத்துடைய ஒரு மந்திரம், ஓம் ஓம் சேவோர் கொடியோனே போற்றி, ஓம் சேவோர் கொடியோனே போற்றி. இவரை தான் நீங்க 11 முறை, 27, 48 முறை நீங்க சொல்லிட்டு வரணும். சரிங்களா? இப்ப சொல்லும் போது இந்த மந்திரமும் உங்களுக்கு முருகனுடைய மந்திரம், இந்த கோயிலும் முருகனுடைய கோயில். அப்ப இவங்க ரொம்ப இன்னும் அதிர்ஷ்டசாலி தானே. நான் என்ன சொன்னேன், ஜெயிக்கக்கூடியவங்க எல்லாருமே ஒரு கட்சியில இருந்து ஜெயிக்கக்கூடியவங்க எல்லாமே வந்து விருச்சிகத்துல பிறந்தவங்க. கீழ் மட்டத்துல இருந்து மேல யாரெல்லாம் வந்திருக்காங்களோ அவங்க விருச்சிக ராசிக்காரங்க, விருச்சிக லக்னத்துக்காரங்களை நீங்க தாராளமா சொல்லலாம். ஏன்னா அவங்க அடிபட்டு அந்த அனுபவத்தை எடுத்துக்கிட்டு ட்ரிபிள் மடங்கா மேல முன்னேறி வரக்கூடியவங்க எல்லாமே இந்த லக்னத்துல இருக்கிறவங்களும் இந்த ராசியில இருக்கக்கூடியவங்களும். சரிங்களா? இதை நோட் பண்ணிக்கோங்க. அடுத்த சப்ஜெக்டுக்கு போயிடலாமா?